Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு படம் மாபெரும் வெற்றி அடையுது அப்படின்னா அந்த படம் சிறப்பா இருக்கிறது ஒரு காரணம். ஆனா அந்த படத்தோடு கூட சேர்ந்து வர்ற படங்கள், அந்த ரிலீஸ் ஆகிற நேரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த படத்தோடு கூட வர்ற படங்கள் எல்லாமே சொதப்பலா இருந்து அதுக்கு அடுத்த வாரம் வர்ற படமும் சொதப்பலா இருந்ததுன்னா இந்த படம் ஸ்டடியா போயிட்டு இருக்கும். அப்படிதான் தீபாவளிக்கு வெளியான Amaran திரைப்படம். Amaran திரைப்படம் வெகு சிறப்பா இருந்தது. ஆனா அமரனோட வெளியான பிளடி பெக்கர், அதே மாதிரியான பிரதர், ரெண்டு படமும் சரியில்லை. ஒட்டு மொத்தமா எல்லார் போக்கஸும் வந்து Amaran பக்கம் தான் திரும்பினுச்சு. Amaran மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. அதோட மட்டுமல்லாமல் அந்த படம் 300 கோடியை கிராஸ் பண்ணுச்சு. இப்ப 350 கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்ப 323 crore collect பண்ணிருச்சு அந்த படம். ஸோ இப்ப எல்லாமே இப்ப கடைசியா வந்த போன வாரம் வந்த 4-5 படங்கள் ரிலீஸ் ஆச்சு, எதுவுமே ஒர்க் ஆகல. இப்போ 9 படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த 9 படங்கள்ல ஒரு படமோ ரெண்டு படமோ கிளிக் ஆகலாம், அதுலயும் Amaran தப்பிச்சு போகும். ஸோ அந்த டிசம்பர் 5ஆம் தேதி வரை Amaran தியேட்டர்ல இருக்கும். நிச்சயமாக 350 கோடியை அசால்ட்டா பண்ணும். ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, இது நம்ம கையில கிடையாது. நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம், நம்மளோட சேர்ந்து வர்றவங்க எல்லாம் சொதப்புறதுக்கு எப்படி நம்ம காரணமா இருக்க முடியும்? அந்த படங்களுடைய கண்டென்ட் சரியில்லை, மொத்தமா வந்த ஆட்கள் யாரும் சரியில்லைங்கிறது வந்து it's not in within our hand. இது அவர்களுடைய தவறு தான், அது நமக்கு பலமா அமைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும். வெற்றி விழா வெகு விரைவில். சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு துணிச்சல் வேணும். ஒரு யூத்தா இருக்கும் பொழுது ஒரு ஏக் துஜே கேலியே மரோ சரித்திரா அந்த மாதிரி காலகட்டத்துல Kamalhaasan அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம், குறிப்பா வந்து காலேஜ் டீனேஜ் பெண்கள் அப்படிங்கிற மாதிரியான யூத் கூட்டம் வந்து பயங்கரமா இருக்கு. அந்த மாதிரி நேரத்துல வந்து யாரும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, அதே மாதிரி படங்கள் தான் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, அப்படியே பண்ணி அப்படியே ஒப்பேத்திட்டு போயிடலான்னு. பட் Kamalhaasan ஐ பொறுத்தவரையும் அப்பவே ரிஸ்க் எடுக்கக்கூடியவர், வித்தியாசமான படம் பண்ணக்கூடியவர். அவர் வந்து சாகர சங்கமம் படம் பண்ண ஒத்துக்கிறாரு. சலங்கை ஒளியுடைய தெலுங்கு அதை ஒத்துக்கிறாரு. அதுக்காக அவர் தலைய வந்து முடிய கட் பண்ணி ஜெல்லு கூட போடாம அந்த மாதிரி வர்றாரு. ஒரு அந்த கேரக்டருக்கு என்ன பண்ணணுமோ, தன்னுடைய கம்மியான வயசு 1954ல பிறந்த Kamalhaasan உக்கு அப்பொழுது அதிகபட்சம் 27 வயசு இருக்கலாம், 28 வயசு இருக்கலாம். 28 வயசுல தலைமுடியெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு ஜெல்லு கூட போடாம அப்படி வந்து அந்த படத்துல சலங்கை ஒளியில அந்த கேரக்டர் பண்ணி அந்த பாலுவா வயசானவரா நடிச்சு தன்னை மாதிரி இருமடங்கு 50 வயசுக்கு மேல உள்ள கேரக்டர் வந்து ஒருத்தர் வந்து 25 வயசுல அட்டம் பண்றாரு. அது மிகப்பெரிய அளவுல பாராட்டப்படுது ரசிகர்களாலன்னா அவருடைய டெடிகேஷன் தான். அதாவது அந்த காலகட்டத்துல Kamalhaasan உக்கு வந்து டைமே கிடையாது. டைமே இல்லாத நேரத்துல அவர் வந்து அந்த பரதநாட்டியத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேற படங்களே 2 மாசம் ஒத்துக்காம முழுக்க முழுக்க கோபிகிருஷ்ணா தான் அந்த படத்துக்கு வந்து டான்ஸ் டிசைனு. அவர்கிட்ட டான்ஸை திருப்பி ஒரு தடவை கத்துக்கிட்டு ரொம்ப டெடிகேட் பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ அதற்கு வந்து உலகநாயகனுக்கு நிகர் உலகநாயகன் தான், வேற யாராலையும் அந்த ஏஜ்ல பண்ண முடியாது. அதுவும் பரதநாட்டியம் தெரிஞ்ச கலைஞனா இருக்கணும், தெரிஞ்சிருந்தாலும் திருப்பி ஒரு தடவை ரிஹர்சல் பண்ணணும். அதையெல்லாம் அதுவும் அவ்வளவு பிஸியா இருக்காரு. ஒரு நாளைக்கு 3 ஷூட்டிங் 4 ஷூட்டிங் போற ஆளு, தமிழ் தெலுங்கு ஹிந்தின்னு இந்தியா ஃபுல்லா பிரபலமா இருக்கிறவர் 2 மாசம் எல்லாத்துக்கும் லீவ் விட்டுட்டு இந்த படத்துக்கு மட்டுமே உழைச்சாருன்னா அது உலகநாயகன் தான். இந்த தயாரிப்பாளர், அந்த சலங்கை ஒளி படத்தோட தயாரிப்பாளர் சொல்றாரு ஒரு பேட்டியில. இப்ப பனி படத்தை வந்து joju George இயக்கியிருந்தாரு. joju George மிகச்சிறந்த நடிகர், மலையாள படங்கள்ல நடிக்கக்கூடிய மிகச்சிறந்த நடிகர். அவர் வந்து பணியை வந்து இயக்கியிருந்தாரு. அவர் Thuglife படத்துடைய ஒரு படத்துல வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. அதன் மூலம் தான் அவருக்கு வந்து இன்னும் நல்ல பழக்கம். ஏற்கனவே அவருக்கு தெரியும், இருந்தாலும் இப்ப நல்ல பழக்கம். அவர் இந்த படத்தை பத்தி என்ன சொன்னார் கமல் சார்னு அவர்கிட்ட கேட்டாங்க. கமல் சார் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களோட ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. எனக்கு வந்து அவர் ஒரு குருநாதர். ஏன்னா அவர் வந்து எவ்வளவு பெரிய ஆள்கள்ட்ட எல்லாம் கத்துக்கிட்டு வந்திருக்காரு. சோ நம்ம அவரை பார்த்து நிறைய கத்துக்கலாம். சோ அவரை பார்த்து ஏராளமானவர்கள் இயக்குநர்களா மாறி இருக்காங்க. அப்படி மாறினால் நான் தான் அவர்கிட்ட இருந்து ஏராளமான விஷயங்களை நான் கத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு காட்சி அமைப்பு எப்படி இருக்கணும், அந்த காட்சி வந்து எவ்வளவு சுவாரஸ்யமா சொல்லணும், அதுல எவ்வளவு புதுமைகள் இருக்கணுங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து நாங்கெல்லாம் வந்து கமல் சாருடைய படங்களை பார்த்து தான் கத்துக்குவோம். அவர் வந்து என்ன பாராட்டினது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லி joju George சொல்லியிருக்காரு. பனி படம். தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படிங்கிற ஒரு டயலாகை வச்சு பரபரப்பா பேசப்பட்டு வருகிறது. இந்த விடுதலை 2ல உள்ளது. அந்த விடுதலை 2ல காண்பிக்கப்படக்கூடிய அந்த புலவர் கலியபெருமாள் அப்படிங்கிற அந்த கேரக்டரை தான் இவங்க வேற கேரக்டரா மாத்தி காமிக்கிறாங்க. இதுல வந்து பெருமாள் வாத்தியார்னு காமிக்கிறாங்க. அந்த கலிய பெருமாள்ங்கிறது தான் அவரை வந்து வாத்தியார்னு சொல்லுவாங்க, புலவர்னு சொல்லுவாங்க அவரோட கேரக்டர். இது வந்து 80களுடைய ஆரம்பத்துல நடந்த ஒரு நிஜமா நடந்த விஷயங்கள் இதெல்லாம். பொன்பரப்பி தமிழரசன், புலவர் கலியபெருமாள் இவரெல்லாம் ஜெயில இருந்தாரு. கலியபெருமாள் தூக்கு தண்டனை கைதியா ஜெயில இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரெல்லாம் விடுதலை பண்ணிட்டாங்க. இதுல பொறுத்தவரை என்னன்னா, நம்ம தோழர் தியாகு வந்து தெளிவா சொல்றாரு என்னன்னா, இப்ப இவங்க வந்து அனிஹிலேஷன் போறாங்க. அதாவது ஒரு நிலப்பிரபுவை கொன்னு அவன் அநியாயம் பண்றான், ஒரு நிலப்பிரபு ஒரு ஜமீன்தாரு கிராமத்துல அப்படின்னா அவரை கொன்னு அந்த சொத்தை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அவனை கொல்றதும் இவங்களோட முதன்மையான நோக்கமா இருக்கு. அப்படி ஒரு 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 தனியாள் ஒரு போராளி போய் கொல்றாரு அப்படின்னா அதுல மக்களுக்கு என்ன பங்கு இருக்கு? அவர் கேட்கறது, ஒரு போராட்டம்னா அதுல வந்து மக்கள் கலந்துக்கிற மாதிரியான மக்களுடைய கான்ட்ரிபியூஷன், மக்களுடைய ஈடுபாடு இருக்கணும். இப்போ ஒரு சுதந்திர போராட்டம் அப்படின்னா வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு காந்தி சொல்றாருன்னா எல்லாரும் அந்நிய துணிகளை வந்து எரிக்கிறாங்க. அப்படி அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. எல்லாரும் சுதந்திர போராட்டத்துக்கு கலந்துக்கிறாங்க, அடி வாங்குறாங்க, ஜெயிலுக்கு போறாங்க. இந்த மாதிரியான ஒரு நக்சல் பாரிகள், கையில ஆயுதம் எடுத்து போராடக்கூடிய ஒரு நக்சல் பாரிகள் வந்து ஒரு ஜமீன்தாரையோ ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பெருந்தனக்காரரையோ கொல்றாங்கன்னா அதுல மக்களோட பங்கு என்ன இருக்கு? இது ஒருத்தரோட ஹீரோயிசமா தானே பார்க்கப்படும். இப்படி செய்யப்படுற எதுவுமே சரிப்பட்டு வராது, இது வந்து லாங் ஸ்டாண்டிங்கா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் 70கள்ல வந்து இந்தியால 70களில் புரட்சி வருகிறது, 80களில் புரட்சி வருகிறது அப்படின்னு புரட்சி வருகிறது புரட்சி வருகிறதுன்னு சொன்னாங்களே தவிர இவங்க ஜெயிக்கவே இல்லை. இவங்க தோத்து போய் எல்லாரும் ஜெயிலுக்கு போய் நம்ம பண்ணதே தப்புன்னு இவங்க உணர்ந்து இவங்க திருந்தி இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிதான் இருக்கே தவிர இவங்க சொல்றாங்க தத்துவம் இல்லாத தலைவர்கள், இவங்க தத்துவமே தப்பா இருக்கு. நக்சல் பாரி தத்துவம், மாவோயிசம், இந்த எல்லா தத்துவமுமே தவறான தத்துவம். ஆயுதத்தை நம்பி எடுக்கப்படுற எந்த தத்துவமும் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. ஒரு காலகட்டத்துல Rajinikanth அவர்களை வந்து விமர்சனம் பண்ணதுல seeman மாதிரி யாரும் விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனம். சோ அப்படி விமர்சனம் பண்ணவர் அதே பக்கம் இந்த பக்கம் பார்த்தோம்னா Rajinikanth வந்து அவருக்கு சீமானை பிடிக்காது. பட் இன்னைக்கு பாருங்க, அவர் வந்து சீமானை வர வச்சு ரெண்டு பிடிக்காத ஆட்கள், பரஸ்பரமா பிடிக்காத ஆட்கள் மீட் பண்றாங்க. அதுக்கு காரணம் கேட்டா 1000 காரணம் சொல்லுவாங்க. இப்ப seeman நேத்தி பேசியிருக்காரு, நான் அரசியல் சூப்பர் ஸ்டார், ரஜினி திரையுலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பேசியிருக்காரு. ரஜினியிடம் பேசியதை யாருக்கும் நான் சொல்ல வேண்டியதில்லை, அவரும் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு இந்த இவங்களோட பேச்சுவார்த்தைக்கு மிக முக்கியமான காரணமாக RSS காரர் ரவீந்திரன் துரைசாமி அவர் ஒரு காரணமா இருந்திருக்காரு. அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க வேற ஒரு நோக்கத்தோடு செய்யப்பட்ட ஒரு மீட்டிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. பட் இது வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தருடைய சந்தர்ப்பவாதம், ரஜினியுடைய சந்தர்ப்பவாதம், சீமானுடைய சந்தர்ப்பவாதம், எல்லாருடைய சந்தர்ப்பவாதம் ஒட்டு மொத்தமா பொது வெளியில கிழிஞ்சு முகத்திரை கிழிஞ்சு தொங்குது அப்படிங்கிறது தான் இப்ப விமர்சனமாவே இருக்கு.